எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வந்து மகாபாரதத்திலிருந்து. பஞ்ச பாண்டவர்கள் வந்து பதிமூணு வருஷம் வனவாசம் முடிச்சு, அதாவது பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம். தா தாங்க யாரு அப்படின்னு வெளிக்காட்டாம மறைஞ்சு தன்னுடைய உருவத்தை மறைச்சு அந்த ஒரு வருஷ காலம் முடிச்சு பதிமூணு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் துரியோதனன் கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுடைய பாகம், நாங்கள் பாண்டு புத்திரர்கள், பாண்டுவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ராஜ்யத்தை பிரித்து எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு பஞ்சபாண்டவர்கள் வந்து கேட்குறாங்க துரியோதனன் கிட்ட. துரியோதனன் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போ போர் தான் அப்படிங்கிற மாதிரி முடிவான உடனே பஞ்ச பாண்டவர்கள்கிட்ட ஒரு தூதுவனா சஞ்சயன் வராருங்க. அப்போ பொதுவாகவே பீமன் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கிறவர். அவரே என்ன சொல்றாருன்னா சஞ்சயன் கிட்ட, எங்க அஞ்சு பேருக்கும் ராஜ்யபாரம் கூட வேண்டாம், பாதி தேசம் கூட வேண்டாம், எங்க அஞ்சு பேருக்கும் அஞ்சு கிராமமாவது தாங்க, எங்களுக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுக்குமே தனஞ்சயன் வந்து ஒரு ஊசி முனை இடம் கூட தரமாட்டேன் அப்படின்னு துரியோதனன் சொல்றாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அப்போ ஆஹ் எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி அவங்கவுங்க அபிப்பிராயத்தை கேட்டுட்டு அர்ஜுனன் கிட்ட ஆஹ் வந்து அபிப்பிராயம் கேட்கலான்னு வர்றாரு ச சஞ்சயன். ஆஹ் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வயசுடையவங்க. கிருஷ்ணனோட சொந்த தங்கை பையன்தான் வந்து அர்ஜுனன். அப்போ இவங்க எப்படி இருக்காங்கன்னா போறப்ப ஆஹ் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தலையை சத்யபாமா தலையில ஆஹ் தலைய மடியில வச்சுட்டு, சத்யபாமா மடியில தன்னுடைய தலையை வச்சுட்டு அவ்வளோ ஏகாந்தமா பேசிட்டு இருக்காரு. பக்கத்துல அர்ஜுனன் இருக்கார். அப்போ ஆஹ் இதை பார்த்த உடனே தனஞ்சயனுக்கு புரிஞ்சிருச்சு, சாரி சஞ்சயனுக்கு புரிஞ்சிருச்சு, இது வந்து எவ்வளவு ஒரு ஆழமான நட்பு. இந்த நட்பை கண்டிப்பா கிருஷ்ண பரமாத்மா வந்து துரியோதனனுக்கு சாதகமா இந்த போர் இருக்காது, பஞ்ச பாண்டவர்கள் தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள நட்பை தான் ஏகாந்தத ஏகாந்தமா தன்னுடைய வைஃப் பக்கத்துல இருக்கும்போது கூட எவ்வளோ ஒரு ஆஹ் நட்பை பாராட்டி அர்ஜுனனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவர் வந்து அந்த இதை உபதேசம் சொல்றார், போர் பண்ணலாம் அப்படிங்கிறத அப்படிங்கிறத சஞ்சயனுக்கு புரிஞ்சிருச்சு. அப்ப கிருஷ்ண பரமாத்மாவோட அந்த அருள் இருக்கிற வரைக்கும் பஞ்சபாண்டவர்கள் தான் ஜெயம், துரியோதனர்கள் கண்டிப்பா தோத்துருவாங்க, போர் வந்தால் தோத்துருவாங்கங்கிறத சஞ்சயன் முடிவு பண்ணி அதை நேரா போய் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் திருதராஷ்டர்கிட்ட தான் சொல்றார் சஞ்சயன். திருதராஷ்டருக்கு வந்து பவர் இல்லை. அவர் என்ன சொல்றார், நீ நேரா போய் துரியோதன் துரியோதனன் கிட்டயே சொல்லு அப்படின்னு சொல்றார். ஆனா ஆஹ் அதுக்கப்புறம் நடந்த கதை நமக்கே தெரியும். சஞ்சயனுடைய வார்த்தைய மதிக்காம துரியோதனன் வந்து பஞ்சபாண்டவர்கள் கூட போர் நடந்ததும், மகாபாரத போர்ல அந்த நூறு பேரு கௌரவர்கள் நூறு பேரு அழிஞ்ச கதையும் நாம தெரிஞ்சதுதான் இல்லைங்களா? ஸோ பகவானுடைய அருள் யார் பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது சஞ்சயனுடைய தீர்க்க தரிசனமும் நமக்கு தெரியுது. அவர் அப்பவே கணிச்சதும் அவர் வந்து சொல்லியும் இவங்க அந்த வார்த்தைய புறக்கணிச்சதும் ஒரு காரணம் மகாபாரத போருக்கு. ஓகேங்க, பை, thank you.